Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, பாகிஸ்தானுடன் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நாம் ஏராளமான ஆயுதங்களை செலவு செய்துள்ளோம். இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளையும் அதே எண்ணிக்கையிலான ஸ்கால்ப் வகை ஏவுகணைகளையும் ராம்பேஜ் வகை ஏவுகணைகளையும் இதுபோக ஏராளமான வெடிகுண்டுகளையும் கவுச்சர் வகை துப்பாக்கியில் பயன்படுத்தியதன் மூலம் நாம் ஏராளமான ஆயுதங்களை இந்த போரில் நாம் செலவு செய்துள்ளோம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்புள்ள நண்பர்களே, Namadhu Thesam YouTube channel video உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடைசி வரை இந்த வீடியோவை பார்த்து Namadhu Thesam யூடியூப் சேனல் வளர்வதற்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். பாகிஸ்தான் தொடர்ந்து நம் மீது தாக்குதல் நடத்தும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடியவில்லை. இது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது எந்நேரமும் தொடரலாம் என்ற ஒரு அறிவிப்பை நமது நாடு ஏற்கனவே உலகிற்கு தெரிவித்துள்ளது. நண்பர்களே, சீனா எந்நேரத்திலும் நம் மீது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என்ற சூழ்நிலை தற்போது நிலவுகிறது நண்பர்களே. ஏனென்றால் சீனாவில் உள்நாட்டு பிரச்சனைகள் பலவாறு எழுந்துள்ளன. திரு Xi Jinping அவர்களை, அந்நாட்டின் ஜனாதிபதி அவர்களை கடந்த ஒரு மாதமாக வெளியில் பார்க்க முடியவில்லை. அவர் பிரிக்ஸ் மாநாட்டிலும், பிரேசிலில் நடந்த அந்த பிராக்ஸ் பிரிக்ஸ் மாநாட்டிலும் அவர் கலந்து கொள்ள செல்லவில்லை. இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகின்ற நண்பர்களே. அவருக்கு அங்கே ஏராளமான பிரச்சனைகள் ஏற்பட்டதால் அவர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் கூறப்படுகிறது. அந்த நாட்டில் ஏராளமான பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதால் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவுடைய அடுத்த நிலை அதிகாரிகள் இந்த ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருப்பதாகவும் கூறுகிறார்கள் நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் மறைப்பதற்காக, மக்களிடமிருந்து இவற்றையெல்லாம் மறைப்பதற்காக, இந்த பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்காக அவர்கள் உடனடியாக India மீது ஒரு பிரச்சனையை கிளப்பி India மீது தாக்குதல் நடத்துவதற்காக, India மீது பிரச்சனைகளை பெருமளவில் அதிகரிப்பதற்காக அவர்கள் இந்த பக்கம் நகரக்கூடும் என்ற ஒரு செய்தியும் பரவி வருகின்றன நண்பர்களே. ஆகவே எந்நேரத்திலும் சீனா India மீது மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று India எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. சீனா நம் மீது பிரச்சனைகளை கிளப்பும் போது அதை வைத்துக்கொண்டு India வை நாம் ஓங்கி அடித்து விடலாம் என்று பாகிஸ்தான் உள்ளே நுழையக்கூடும் நண்பர்களே. ஆக அந்த தருணத்தில் இரண்டு நாடுகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் இவ்வாறு பாகிஸ்தானும் சீனாவும் நம் மீது பிரச்சனைகளை கிளப்பும் வகையில் அவர்கள் சேர்ந்து வரு வருவார்களானால் துருக்கியும் பாகிஸ்தானுக்கு வேண்டிய ஆயுதங்களை மிக அதிக அளவில் மிக தைரியத்துடன் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். ஆகவே நாம் தற்போது நமக்கு தேவையான ஆயுதங்களை மிக பெருமளவில் நாம் வாங்கி அவற்றை நமது எதிர்கால தேவைக்காக சேமிக்க வேண்டும் என்ற நோக்கில் நமது அரசு பல நாடுகளிடமும் ஏற்கனவே நாம் ஆயுதம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளிடம் அவற்றை பெருமளவில் வாங்குவதற்காக பேச்சுவார்த்தைகள் டிப்ளோமேட்டிக் முறையில் நடந்து வருகின்றன நண்பர்களே. நமக்கு அதிகமாக வழங்கக்கூடிய நாடு இஸ்ரேல். இஸ்ரேலிடம் நாம் என்ன வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் உடனே நமக்கு அனுப்புவதற்காக அவர்கள் தயாராக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் தற்போது அமெரிக்காவிடம் அதிக அளவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம் நண்பர்களே. ஏனென்றால் அமெரிக்காவிடமிருந்து நமது இராணுவத்திற்கு தேவையான ஒரு சில ஆயுதங்களை நாம் கடந்த ஆண்டுகளில் வாங்கியுள்ளோம். முக்கியமாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நாம் பாகிஸ்தானின் தீவிரவாத இடங்கள் ஒன்பது இடங்களை தாக்கியதில் முக்கியமாக ஏழு இடங்களை நாம் M seven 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 M triple seven என்று சொல்லக்கூடிய ஹோச்சர் வகை துப்பாக்கியை வைத்து நாம் அந்த ஏழு இடங்களை நாம் தாக்கி அழித்தோம் நண்பர்களே. இந்த எம் ட்ரிபிள் செவன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹோச்சர் வகை பீரங்கி துப்பாக்கியில் பயன்படுத்தக்கூடிய எக்ஸ் காலிபர் என்று சொல்லக்கூடிய அந்த வெடிகுண்டு அமுனேஷன் என்று சொல்லக்கூடிய அமுனேஷன் அமெரிக்காவில் தயாரிக்கப்படக்கூடியது. அது அமெரிக்காவின் அமுனிஷன். எம் ட்ரிபிள் செவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஹவுச்சரானது அமெரிக்கா நாட்டில் தயாரிக்கப்பட்டது. ஆகவே எக்ஸ் காலிபர் அமுனிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வெடிகுண்டு நாம் அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டியுள்ளது. இந்த போரில் நாம் அதிகமான எண்ணிக்கையில் அந்த எக்ஸ் காலிபர் என்று சொல்லக்கூடிய அமுனிஷன் என்று சொல்லக்கூடிய பீரங்கி வெடிகுண்டுகளை நாம் அதிக அளவில் பயன்படுத்தி அவற்றை நாம் காலி செய்துள்ளோம். ஆகவே அவற்றை நாம் அமெரிக்காவிடம் வாங்குவதற்காக மிக தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இந்த எம் ட்ரிபிள் செவன் ஹோச்சர் என்று சொல்லக்கூடிய இந்த பீரங்கி துப்பாக்கியானது இவை டவுடு கன் சிஸ்டம். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நாம் ஒரு வண்டியில் பொறுத்து தான் எடுத்து செல்ல வேண்டியிருக்கும். அதன் படத்தை பாருங்கள் நண்பர்களே. இந்த துப்பாக்கியிலிருந்து, இந்த பீரங்கி துப்பாக்கியிலிருந்து வெடிகுண்டானது எக்ஸ் காலிபர் என்று சொல்லக்கூடிய அந்த வெடிகுண்டானது ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று எதிர் நாடுகளின் பங்கர் குழிகள், முக்கியமான இடங்களை தாக்கி அழிக்கக்கூடியது நண்பர்களே. ஒரு காங்கிரீட் அரை அடிக்கு மேலாக இருந்தாலும் அந்த அரை அடி காங்கிரீட்டையும் துளைத்து ஓட்டை போட்டுக்கொண்டு கீழே சென்று இருக்கக்கூடிய இலக்கினை தாக்கக்கூடியது. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த இந்த எக்ஸ் காலிபர் வெடிகுண்டு நாம் தற்போது அமெரிக்காவிடம் வந்து வாங்க வேண்டியுள்ளது நண்பர்களே. இந்த வெடிகுண்டு மூலம் நாம் பல முக்கியமான பாகிஸ்தான் இடங்களை இந்த போரில் நாம் தாக்கி அழித்துள்ளோம். ஆகவே இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக ஒருவேளை பாகிஸ்தான் அல்லது சீனா பெரிய அளவில் பிரச்சனைகள் செய்து அவர்களது இராணுவமானது அவர்களுடைய ஹவுச்சர் வகை துப்பாக்கிகள், பீரங்கிகள் அல்லது டேங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய பெரிய பீரங்கிகள் இவற்றையெல்லாம் கொண்டு நமது நாட்டிற்குள்ளே அவர்கள் நுழைய ஆரம்பித்து விட்டால், அல்லது அவர் விமானங்கள் மிக குறைந்த தூரத்தில் பறந்து கொண்டு நம்மை தாக்க ஆரம்பித்தால், அவற்றை கீழிருந்தே நமது இராணுவத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் தாக்கி அழிப்பதற்காக Javelin என்று சொல்லக்கூடிய மேன் பேட் என்று சொல்லக்கூடிய தோள்பட்டிலிருந்து வைத்து தாக்கக்கூடிய மிசைல்கள், Javelin மிசைல்கள் இவற்றை வாங்குவதற்கு ஏற்கனவே மொத்தமாக பெரிய அளவில் வாங்குவதற்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றன. ஆனால் தற்போது இந்த பிரச்சனை காரணமாக எப்போது வேண்டுமானாலும் India விற்கு நுழையலாம் என்ற ஒரு சூழ்நிலை நிலவுவதால் உடனடி உடனடியாக வாங்குவதற்காக தற்போது எமர்ஜென்சி முறையில் வாங்குவதற்காக பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவுடன் நடந்து வருகின்றன நண்பர்களே. முதன் முதலாக யுக்ரைன் நாட்டிற்குள் ரஷ்யாவின் டேங்குகள், பெரிய பீரங்கிகள் உள்ளே சென்றபோது அவற்றை உக்ரைன் இராணுவ வீரர்கள் இந்த Javelin என்று சொல்லக்கூடிய இந்த துப்பாக்கிகளை வைத்துத்தான் அந்த ரஷ்ய நாட்டின் டாங்கிகளை எல்லாம் தாக்கி அழித்தார்கள் என்பதை உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. ஆகவே இவற்றை மொத்தமாக வாங்குவதற்கு தனியாக பேச்சுவார்த்தை நடத்துவதோடு மட்டுமில்லாமல் உடனடியாக எமர்ஜென்சி முறையில் வாங்குவதற்கும் நாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக நமது கடற்பகுதியை கவனிப்பதற்காக M Q nine B என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானத்தை நாம் வாங்கியிருந்தோம். இந்த ஆளில்லா விமானம் இரண்டு எண்களை கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக நாம் அமெரிக்காவிடம் லீஸுக்கு எடுத்து அவற்றை நாம் பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. இந்த விமானம் நமக்கு உடனடியாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் பாகிஸ்தான் மற்றும் சீனா என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிப்பதற்காக இந்த விமானம் பெருமள பெருமளவில் இந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நமக்கு பெருமளவில் பயன்படுகிறது நண்பர்களே. ஆக இவற்றில் முப்பத்தோரு எண்கள் வேண்டும் என்று நாம் ஏற்கனவே கேட்டிருந்தோம். இந்த முப்பத்தோரு விமானங்கள் இனியும் நமக்கு உடனடியாக வழங்கப்பட வேண்டும், குறைந்தது ஒரு ஐந்து எண்களாவது வழங்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன அமெரிக்காவுடைய நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய ஆளுள்ள விமானம், இவை கண்காணிப்பு விமானம், நீர்மூழ்கி கப்பல்களை தேடி கண்டுபிடித்து அழிக்கக்கூடிய இந்த விமானம், இவற்றைத்தான் பி எயிட் ஐ, பி என்றால் Poseidon என்று அவர்கள் அமெரிக்கர்கள் அழைக்கிறார்கள். நாம் ஐ என்பது India வை குறிக்கிறது. ஆகவே பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் மீண்டும் எட்டு எண்கள் வேண்டும் என்று தொடர்ந்து பிரஷர் கொடுத்து அமெரிக்காவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. ஆனால் அதன் விலை நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கியதை விட தற்போது ஒரு ஐம்பது சதவீதம் விலை கூடிவிட்டது என்று அமெரிக்கா கூறி வருகிறது. இருந்தாலும் ஒரு ஐந்து எண்களாவது தாருங்கள் என்று அமெரிக்காவிடம் நமது டிப்ளமோட்டிக் அதிகாரிகள் உரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகிறார்கள் நண்பர்களே. ஆகவே சீனா, பாகிஸ்தான் எந்நேரத்திலும் நம்ம நாட்டின் மீது பெரிய அளவிலான பிரச்சனைகளை மேற்கொள்ளலாம் என்ற காரணத்தினால் நாம் நம்ம நாட்டிற்கு, நமது இராணுவத்திற்கு முப்படைகளுக்கும் தேவையான ஆயுதங்களை கொள்முதல் செய்வதில் நமது நாடு மிக தீவிரமாக உள்ளது என்பது ஊடக செய்திகளின் வாயிலாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.